வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் இரண்டு கவிதைகள். ஒன்று தாய்மொழிக்காக ஒரு கவிதை, மற்றொன்று உண்மையை பேசினால் என்னவாகும் என்று ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வெள்ளை காகிதங்களுக்கு வர்ணம் தீட்டும் கவிஞன் அல்ல நான். வெள்ளை காகிதங்களுக்கு வர்ணம் தீட்டும் கவிஞன் அல்ல நான். உறங்கிக் கொண்டிருக்கும் தமிழ் இனத்திற்கு விழிப்புணர்ச்சியூட்ட வந்தவன். நான் எய்துவது காகித அம்புகள்தான். நான் எய்துவது காகித அம்புகள்தான். இருப்பினும் தமிழ் சொற்களை தாங்கி வரும் கவிதை அம்புகள். தமிழ் சொற்களை தாங்கி வரும் கவிதை அம்புகள். உறங்கியது போதும் தமிழா விழித்து எழு. உறங்கியது போதும் தமிழா விழித்து எழு. இஃது அரசியல்வாதிகள் மொழி வணிகம் செய்யும் காலம். காத்திடு தமிழா உன் தாயை, காத்திடு தமிழா உன் தமிழ் தாயை. உண்மை ஊரறிய சொன்னால் நீ பைத்தியக்காரன், உன்னோடு உணர்ந்தால் நீ ஆன்மீகவாதி. நண்பனோடு பரிமாறிக்கொண்டால் அன்று முதல் நீ அறுவை சிகிச்சையின் ஆயுதம். பாசங்களோடும் பந்தங்களோடும் பேசினால் அன்று உனக்கு பட்டமளிப்பு விழா. அரசு அதிகாரியிடமும் அரசியல்வாதியிடமும் எடுத்துரைத்தால் அன்று மாலை உனக்கு மலர் அஞ்சலி. மறுநாள் விடியலில் 6 அடி 5 அங்குல வெண்கல சிலை. அன்று முதல் நீ மகாகவி இல்லையேல் தேசபக்தன். அன்று முதல் நீ மகாகவி இல்லையேல் தேசபக்தன். நன்றி. இந்த இரண்டு கவிதைகள் பிடித்திருந்தால் கமெண்ட் பக்கத்தில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.